என்னது, அட்சய திதியில் தங்கம் வாங்கினா தங்கம் வீட்டில் சேருமா? இது என்னய்யா இது புது குழப்பமாக இருக்குது. அப்படியெல்லாம் சொல்லி உங்களை குழப்பி விடுவாங்க. நான் இன்றைக்கி சமூக வலைத்தளத்தில் ஒரு புகைப்படம் ஒன்று பார்த்தேன். அதில் பார்த்தீங்களன்னா ஒரு அறை முழுக்க தங்க நகைகள் இருக்குதுங்க. அந்த புகைப்படத்துக்கு கீழே அவர் ஒரு கமெண்ட் கொடுத்துருக்காரு. அதுதான் இருக்கிறதுல ஹைலைட்டுங்க. அந்த கமெண்ட் பாக்ஸில் அவர் சொல்லி இருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, போன வருஷம் நான் வாங்கின தங்கத்தால், போன வருஷம் அட்சய திதியில் வாங்கின தங்கத்தால் என் வீட்டுக்குள்ளே தங்கமாக பெருகிடுச்சிங்க. அதனால் இந்த அட்சய திதியில் நான் தங்கம் வாங்குறதில்லன்னு முடிவு பண்ணியிருக்கேன்னு போட்டிருந்தார். அந்த செய்தியை நான் பார்க்கும்போது என்னாலே சிரிப்பு அடக்க முடியல. சின்ன வயசில் ஆரம்ப பள்ளி படிக்கிறப்போ இப்படி தான் என்னை சொல்லி ஏமாற்றுனாங்க. அது என்னென்னா, மயில் இறகு குட்டி போடுன்னு சொன்னாங்க. அந்த மயில் இறகை கடையில் ஓடி போய் வாங்குவோம், 10 பைசா 20 பைசா கொடுத்து. அப்போல்லாம் 10 பைசா 20 பைசா தான் எங்களோட பாக்கெட் மணி. அந்த பைசாவை கொண்டு போய் தான் மயிலிறகு வாங்கி வைப்போம். பாட புத்தகத்தில் எந்த பேஜில் எந்த பாடம் இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் மயிலிறகு எங்கே இருக்குதுன்ட்டு அந்த பக்கத்தோட நம்பரோட ஞாபகம் வச்சுருப்போம். தினமும் புத்தகத்தை படிக்கிறோமோ இல்லையோ, தினமும் அந்த பக்கத்தை திருப்பி பார்ப்போம். மயில் இறகு எங்கேயாவது குட்டி போடுமா? ஆனால் அந்த காலத்தில் நாங்கள் நம்பினோங்க. அதில் சில விவரமான நண்பர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மயிலிறகை துண்டு துண்டாக்கி அந்த பக்கத்திலே வைத்து மூடி விடுவார்கள். நான் அதை கொண்டு போய் மயில் இறகு குட்டி போட்டிருக்கு பாருடா அப்படின்னு சொல்லி பக்கத்து நண்பர்களுக்கெல்லாம் காட்டுவேன். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, இதை என்ன விலை கொடுத்து வாங்கணும் அதை விட 5 பைசா கூட வச்சு கேட்டு வாங்குவாங்க. அந்த நினைவுகள் இப்போது எனக்கு நினைவுக்கு வருது. அட்சய திதியில் தங்கம் வாங்கினா தங்கம் சேரும்னு சொல்லுவாங்க. இப்போல்லாம் தங்கம் விற்கிற விலைக்கு நினச்சி கூட பார்க்க முடியல. நான் சொன்ன கதைக்கும் ஆரம்பகால பள்ளி பருவத்தில் நடந்த சம்பவத்துக்கும் இப்போ நடக்கின்ற அட்சய திதிங்கிற இந்த நாளுக்கும் பொருந்துன்றது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். வருஷத்திற்கு ஒரு முறை ஆடி மாதம் வருது. அந்த ஆடி மாதத்தில் மட்டும் ஆடி தள்ளுபடி, துணிக்கடைகளெல்லாம் கோலாகலம். நம்ம இந்து கலாச்சாரத்தில் ஆடி மாதங்களில் சுபகாரியங்கள் செய்ய மாட்டாங்க. அந்த நேரத்தில் வியாபாரத்துக்கு என்ன பண்ணுவேன்? அதுதான் சரியான யுக்தி. ஆடி மாத தள்ளுபடி, ஆடி கழிவு.
ஆடி மாதம் செய்கூலி சேதாரம் இல்லை அப்படின்னு நிறைய விளம்பரத்தை நம்ம பார்க்குறோம். வருடம் முழுவதும் ஒரு பேண்ட்டோட விலை 999 ரூபாய் என்று இருந்தால் அன்னைக்கு மட்டும் 199 ரூபாய்க்கு கழிவு விலையில் கொடுப்பதாக சொல்லுவாங்க. இதெல்லாம் எங்கேருந்து வருது? அட்சய திதி நாளில் ஒரு பொட்டு தங்கமாவது வாங்கணுன்றது ஐதீகம் சொல்லி இதை பழக்கப்படுத்தியிருக்காங்க. இந்த கொடுமையான விஷயங்களெல்லாம் கேட்டுக்கிட்டு நண்பரோட மளிகை கடைக்கு போயிருந்தாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா என்றைக்கும் இல்லாத அளவுக்கு இன்றைக்கு பார்த்து உப்பு நிறைய சேலாகியிருக்குன்னு சொன்னார். என்னன்னே தெரியல, இன்றைக்கி உப்பு மூட்டை கணக்கில் போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னார். நான் கேட்டதுமே மனசுக்குள்ளே சிரிப்பு வந்துடுச்சு.